Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இருக்குதுங்க. மொத்தமே 70 சென்ட்டுங்க, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. சுற்றி பக்கத்துலேயே விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 70 சென்ட் வந்துடுதுங்க. பாருங்க, ஃபென்சிங்கோட தார் ரோட்டு மேலே பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பஸ் ரூட் வந்து வில்லேஜஸ் போகிற பஸ் ரூட்டுங்க. மொத்தம் இது 1 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. அதில் வந்து ஒரு 70 சென்ட் சேல் ஆயிருச்சுங்க. பேலன்ஸ் ஒரு 70 சென்ட் மட்டும் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல இடங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு ஒரு 40 டு 50 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 40 டு 50 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர் கோயம்புத்தூருக்கு ரெண்டு சென்டரில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு தென்னை மரம் இருக்குதுங்க. நெல்லி போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொய்யில போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாதுளை போட்டுருக்குறாங்க, கொய்யா, எல்லா விவசாயமுமே இந்த பூமிக்கு பக்கத்துலேயே நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 சென்ட் மொத்தமாக 26 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற 70 சென்ட் வந்து 24 லட்சம் ஃபைனல் ஆயிருச்சுங்க. இதுவும் அந்த ரேட் அனுசரித்து முடிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.